திருக்குறள். இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. குறள் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். விளக்கம்: இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலைக் கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது.
கதை. ஓர் அழகான கடலோர கிராமத்தில் ஒரு சிறிய ஆமை வாழ்ந்து வந்தது. அதற்கு எப்போதும் நல்லது செய்வது, இறைவனை நினைப்பது மிகவும் பிடிக்கும். ஆமையும் அதன் மூன்று நண்பர்களும் ஒருநாள் ஒரு பெரிய கனவு கண்டார்கள். இந்த மாயக்கடலை கடந்து வெள்ளித்தீவை காண வேண்டும் என. நால்வரும் ஒரே நாளில் பயணத்தைத் தொடங்கினர். கடல் மிகவும் பெரியதும் அலையுடன் பயங்கரமானதும் இருந்தது. பாதியில் பெரிய புயல் வந்தது. அனைத்து நண்பர்களும் பயந்து விட்டார்கள். ஆமை மட்டும் அமைதியாக தன் மனதில் இறைவனை வைத்து, எனக்கு நீங்கள் இருக்கிறீர்கள், என்னை தாங்கள் வழி நடத்துங்கள் என்று சொன்னது. அதன் ஆசை உண்மை மிக்கது. அடுத்த நிமிஷத்தில் ஒலி கேட்கப்பட்டது. ஆமையே, பயப்படாதே. நீ என்னை நினைத்தாய், நானும் உன் பயணத்தை வழிநடத்துகிறேன். அடுத்த நிமிஷம் ஒரு மிதவை வந்து ஆமையையும் அதன் நண்பர்களையும் மெதுவாகக் கடலுக்கு அப்பால் அழைத்துச் சென்றது. முடிவில் வெள்ளித்தீவில் அனைவரும் ஆச்சரியத்தில், ஆமையே, எப்படி இது சாத்தியமானது என்று கேட்டார்கள். ஆமை சிரித்தது. நான் இறைவனையே நம்பினேன். அவர்தான் பயணத்தை இனிதே நிறைவடையும் செய்தார். பாடம்: இறைவனை உண்மையாய் நினைக்கும் போது வாழ்க்கையாகிய கடலையும் நம்மால் கடக்க முடியும். நம்பிக்கையுடன் நடப்போம்.